திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் ஐம்பத்தாறு முதல் அறுபத்தொன்று வரை. பல்கோடி ஜன்மப் பகையும் அவமிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்பிணியும் பல்கோடி பாதகமும் செய்யினையும் பாம்பும் பிசாசும் அடல் பூதமும் தீநீரும் பொருபடையும் தீது அகலா எவ்விடமும் துட்ட மிருக முதலாம் எவையும் எவ்விடம் வந்து எமை எதிர்த்தாலும் அவ்விடத்தில் பச்சை மயில் வாகனமும் பன்னிரண்டு திண்தோளும் அச்சம் அகற்றும் அயில்வேலும் கச்சை திருவரையும் சீரடியும் செங்கையும் ஈராறு அருள்விழியும் மாமுகங்கள் ஆறும் விரிகிரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர் தோன்ற வந்திடுக்கண் எல்லாம் பொடிப்படுத்தி எவ்வரமும் தந்து புகுந்து உல்லாசமாக உளத்திருந்து பல்விதமாம் ஆசு முதல் நாற்கவியும் அட்டாவதானமும் சீர்பேசும் இயல்பல்காய்பிய தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்து இலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாலித்து ஒழுக்கமுடன் இம்மைப் பிறப்பில் இரு வாதனை அகற்றி மும்மைப் பெருமலங்கள் மோசித்துத் தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயும் பரபோகம் துய்ப்பித்து சேய கடியேற்கும் பூங்கமலக்கால் காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள்வாய். இத்துடன் திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல் நிறைந்தது. இந்த கடைசி ஆறு பாடல்களில் நாம் இந்த பாடலை பாராயணம் செய்வதால் ஏற்படும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பல்கோடி ஜென்மங்களாக இருக்கும் பகையும் விக்னமும் பல பிணிகள் எல்லா நோய்களும் பாதகமும் செய்வினை துஷ்ட மிருகங்கள் துஷ்ட விலங்குகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு, நீர் நெருப்பு படை இவற்றால் ஏற்படும் துன்பங்கள் எல்லாவற்றையும் முருகன் தீர்த்து வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த பாடல் மிக மிக அருமையான பொக்கிஷம். இதனை அனைவரும் பாராயணம் செய்து நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இதற்கான விளக்கமும் நாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருப்பதனால் நீங்கள் பாடல்களையும் விளக்கத்தையும் படித்து பாராயணம் செய்து முருகனின் பேரருளை பெற வேண்டும்.